பேர் சதீஷ் இந்து முன்னணி மாநில குழு உறுப்பினர் கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி மதுரை உயர்நீதிமன்றத்தில் மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றராம் என்று மதுரை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பினை தமிழக அரசு கண்டுகொள்ளாதை கண்டித்து தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டமானது நேற்றைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சு அதில் ஒரு பகுதியாக கோயம்புத்தூரில் நேற்றைக்கு ஆர்ப்பாட்டம் வந்து காந்தி பார்க் பகுதியில் நம்ம அனுமதிக்காக எழுதி கொடுத்து அங்கே நம்ம வர்றக்கா நின்று போது செல்வபுரம் பகுதியில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்காக கலந்து கொள்கிறக்காக அங்கிருந்து புறப்பட்ட கிளம்பி இங்கே வர்றவங்கள காவல்துறையை சார்ந்த உதவி ஆணையாளர் மகேஸ்வரன் அவர்கள் தடுத்து நிறுத்தி வலுக்கட்டாயமாக வாகனத்தில் ஏற்றிட்டு நேராக அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பேரூர் ரோட்டில் எச்ஜே திருமண மண்டபத்தில் வச்சு இந்து முன்னோர் நகரச் செயலாளர் சதீஷு இன்னொரு பொறுப்பாளர் சிவா ரெண்டு பேர்த்த கண்மூடித்தனமாக தாக்கியிருக்கிறாங்க எதுக்காக அந்த தாக்குதல் அவ்வளோ மோசமான தாக்குதல் நடத்தினாங்கன்ற விவரம் எங்களுக்கு தெரிய வரல ஆனால் அவ்வளோ மோசமாக ஒரு தாக்குதல் நடத்திட்டு அந்த தாக்குதலை வீடியோ படம் பிடிச்ச செல்போன் எல்லாத்தையும் வலுக்கட்டாயமாக பிடுங்கி அந்த செல்போனை எல்லாம் அழிச்சிருக்கிறாங்க உட்கார்ந்து டெலிட் பண்ணியிருக்கிறாங்க கிட்டத்தட்ட அந்த பசங்களுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் எதுவுமே வழங்கலை நேற்றைக்கு பூரா இது அப்படியே பத்திரமா அந்த பசங்களை வெளியில் விடாமல் பாதுகாப்பாக வச்சுருந்துருக்குறாங்க அதை கண்டித்து இன்னைக்கு மாநகராட்சி மாநகர ஆணைய மா மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்ட மனு கொடுக்கறக்காக இன்னைக்கு வந்திருக்கிறோம் பாதிக்கப்பட்ட அந்த தம்பி சிவா இந்த தம்பி தான் சதீஷ் இந்த பையன்தான் இந்த பையனோட த ஆல்ரெடி கையில ஏற்கனவே உள்ள தையல் இருக்குது இந்த தையலை பிடிச்சி இது பண்ணதில் நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு அந்த பையனுக்கு கை வந்து வேலை செய்யாமல் போய் கொங்குநாடு ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் பார்த்த ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு காலையில் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காரு இப்போ அவர் கழுத்து வலிக்குது அப்படின்னு சொல்லி இப்போ அவர் அவர் நேராக கலெக்டர் அலுவலகத்துக்கு ஆட்சியர் காமிக்கிறக்காக அவர் கூப்பிட்டு வந்திருக்கோம் இப்போ அவர் நேராக போய் அடுத்த ஹாஸ்பிட்டல்லிருந்து வந்திருக்கிறார் இந்த ஆட்சியர்கிட்ட இந்த மாதிரி புகார் கொடுக்குறக்கா இன்னைக்கு வந்திருக்கும் அந்த முறையாக அந்த பலர் மீது உடனடியாக உதவி ஆணையாளர் மீது வழக்கு பதிவு செய்து அவர் கைது செய்யணும் அரசாங்கம் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கும் வலியுறுத்தி இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறது